அவங்க ஏதாவது பேசியிருப்பாங்க, அம்மா சண்டை போட்டிருப்பாங்க. சொன்னா கேட்க மாட்டேங்காங்களா? சரி விடு, அதுக்காக நீ ஏன் அம்மாட்ட பேசாம இருக்க சொல்லு. ஹாய் பெருமாள் அண்ணா, ஹாய் அண்ணா, வணக்கம். நிறைய ஒர்க்குனால உங்ககிட்ட பேச முடியல. அப்படியாடா தம்பி அஜித்து, நிறைய வேலை இருக்கா? அப்பப்போ வாடா லைவுக்கு. சரியா? காப்பி குடிச்சிட்டியா? எல்லோரும் லைவ் வாங்க, எல்லோரும் வாங்க, வருக வருக. விவசாய சேனலுக்கு ஆதரவு தருக. பெருமாள் அண்ணா காப்பி குடிச்சிட்டிங்களா? அஜித் காப்பி குடிச்சிட்டியாடா தம்பி? தம்பி அன்பு கொண்ட மகராசி, உனக்காகத்தான் உன் அன்பு தம்பி. ஐயோ அன்பு தம்பி, நான் எழுதும் ஒரு வாழ்த்து தான். நன்றி மணிகண்டன், நன்றிடா. என்ன பண்ணிட்டு இருக்க, எங்க இருக்க? லைக் மட்டும் கடகடன்னு பறக்குது, ஆனா எனக்கு மட்டும் காட்ட மாட்டேங்குது ஏன்? பெருமாள் அண்ணா 3வது லைக் போட்டீங்களா? நன்றி அண்ணா. மணிகண்டன் தோட்டத்து வேலையெல்லாம் முடிஞ்சதா? வாங்க டீ குடிக்கலாம். குடிச்சாச்சு அண்ணா, கஷ்டப்பட்டு குடிச்சேன். இன்னொரு மாடு வாங்கணும். அக்கா இதை பாட்டா படிங்க நல்லா இருக்கும். அப்படியா? குடிச்சிட்டேன். நீங்க குடிச்சிட்டீங்களா? வீடியோ சரியா தெரியலை. தெரியலையா? நான். சரியா, அது பார்த்துக்கோங்க. குடிச்சிட்டீங்க, நீங்க குடிச்சிட்டீங்களா? குடிச்சிட்டேன். ஓ குடிச்சிட்டீங்களா அக்கா? குடிச்சிட்டேன். கடுண்டீடா தம்பி. வீடியோ சரியா தெரியல. ஆமா அண்ணா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணா. வில்லேஜ் டிஎஸ்கே தம்பி, ஹாய்டா தம்பி. Hi hi hi. Coffee குடிச்சிட்டியா? டிஎஸ்கே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் சொல்லியிருக்கான், ஹாய் சொல்லியிருக்கான் நம்ம கார்த்தி. வீடியோ சரியா தெரியலையா? ஏன் தெரியல? சிக்னல் ப்ராப்ளம், டவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சரியா தெரியலையா? அப்பனா 6 லைக் போட்டீங்க. அப்பா நல்ல உள்ளங்களுக்கு நன்றிப்பா. என்ன கட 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 கடன்னு ஒரு 30 40 லைக் விழுந்தா நல்லா இருக்கும். இது என்னத்த நம்ம மூஞ்சிக்கெல்லாம் லைக்கே விழுகாது போங்க. என்னமோ பேசி ஏய் மணிகண்டா என்னமோ வருது வாட்ஸ்அப்பில். இரு இரு பார்க்குறேன் பார்க்குறேன். இப்போ லைவ் போட்டிருக்கையில பார்க்க முடியாது.
ஆல் ப்ரோ வணக்கம், லைக் போடுங்க ப்ளீஸ். நம்ம பிரதர்ஸ் எல்லாருமே போட்டாங்கடா தம்பி. இனிமே புதுசாக வர்றவங்க வர சொல்லு. புது உறவுகள் வாங்க, பழைய உறவுகளும் வாங்க, என் உறவுகள் அனைவரும் வாங்க, வருக வருக. உங்களுக்காகவே நான் இன்னைக்கு வந்து பாப்பாவும் மாமாவும் கிளம்பி போனாங்க. சரி லைவ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். கோமதி சிஸ்டர் வாங்க. போட்டேன்மா 7வது லைக். நேற்றுலாம் வருவீங்கன்னு எதிர்பார்த்து உட்காந்துருந்தேன், நீங்கள் வரவே இல்லை. நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸும் வரல, நிறைய பேர் வரல நேற்று. சரி நானும் லைவ் கொஞ்சம் முன்ன பின்ன போடுறதுனால. கார்த்திக் வணக்கம் சொல்லி நம்ம கோமதி சிஸ்டர். கோமதி சிஸ்டர் என்ன சமையல்? மணியண்டா எங்கே போயிட்ட? என்ன வேலை பிஸியாக இருக்கியா? போயிட்டியா? இருக்கியா போயிட்டியா? லாவண்யா அக்கா, தீனா அண்ணா லைவ் வாங்க அண்ணா அக்கா. ஆ லாவண்யா அக்காவும் தீனா அண்ணாவையும் கூப்பிடுறியா? வணக்கம் கோமதி அக்கா, வாங்க எல்லாரும் வாங்க. முடியலம்மா அதான். என்னாச்சு சிஸ்டர்? என்னாச்சு? என்ன செய்யுது? உடம்பு சரியில்லையா? கோமதி அக்கா உடம்பு சரியில்லையா உங்களுக்கு? என்ன செய்யுது? அதான் 2, 3 4 நாள் மேலேயே இருக்குமே நீங்கள் வந்து லைவ் வந்து, அதான் வரலையா? ஸோ எனக்கு தலைவலி தான். சோகமாக நம்ம லைவ் போனால் யார் இருப்பா? ம் வர முடியலைம்மா. ஓகே அக்கா, ஓகே அக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி உடம்ப பார்த்துக்கோங்க. ஏன் உடம்ப கவனிங்க. பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணிட்டு இருக்காங்க பிள்ளைங்க? சமைச்சிட்டிங்களா வந்து? டேய் தம்பி கார்த்தி, அங்கிட்டு ஏதாவது லைவ்ல போயிட்டாங்களாடா நம்ம உறவுகள்? எங்கே காணோம்? சிவமண்ணா காணோம், ஆறுமுக அண்ணாவை காணோம், தீனா அண்ணாவை காணோம். எங்கே போயிட்டாங்க எல்லாரும்? ஃபோன் பால்ட்டுமாவா? ஐயோ ஃபோன் பால்ட் ஆகிருச்சு.